வா. எடு எடு, எடுக்கவா? எடுக்கவா டீ? 30 எடுக்கவா டீ? எடுத்தா நான் வச்சுக்கிறேன், பரவாயில்லையா? 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. Ready start. Ready start. Up, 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 up. Put it, catch it, catch it. Ah ah, பிடிச்சிச்சுமா. Very good, very good. Catch பண்ணிட்டீங்க. தூக்கம் வருதா? சரி தூங்கி எந்தி, அப்புறமா விளையாடலாமா? தூங்கி எழுந்தது விளையாடலாம். நெடு தங்கம், அண்ணே ரெஸ்ட் எடுக்கிறியா? ரெஸ்ட் எடுத்துட்டு வா, விளையாடலாம். ஓகேவா? என்ன? ஓகே. நல்ல பிள்ளை இது, இது நல்ல பிள்ளை. Okay, bye, see you, good night. Kitten mind voice. Bye, see you, good night. அப்படி பிடிச்சிக்கோ அதை. ம், படுத்துக்கோ, ரெஸ்ட். கிட்டன்ஸ் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கப்பா.
டயர்டாயிடுச்சு, விளையாடிட்டு தூங்கட்டும். நைட் ஃபுல்லாக தூங்கலை, தூங்கட்டும் செல்லக்குட்டி. பார்க்குறது பாரு. Okay friends, bye, see you.